நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 4 வகையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு ரைத்தாவும் நம்ம பண்ண போகிறோம். முதல்ல முளைக்கட்டின பாசிப்பருப்புலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறமா Veg Donne Biryani, பச்சை துவரையில் ஒரு கர்நாடகா ஸ்டைலில் ஒரு புலாவ், அதுக்கப்புறம் கொங்கு நாடு கிராமத்து கடலை சாதம் எல்லாமே பார்க்க போகிறோம். இதுக்கெல்லாம் முதல்ல பாசிப்பருப்பில் வந்து முளைக்கட்டின பயிரிலிருந்து ஒரு புலாவ், அதுக்கப்புறம் ரைத்தா, அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து பர்ஃபெக்டாக பாசி பயிரை முளை கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். இது குழந்தைகளுக்கான ஒரு பர்ஃபெக்டான ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர்ஸ்லேருந்து எல்லாருமே இதை ஈஸியாக பண்ணிடலாம். அவ்வளோ சத்துக்கள் இருக்குது முளைக்கட்டிய பயிரில். இந்த முளைக்கட்டிய பயிரையே வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி வந்து சிம்பிளாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம அதுக்கு காட்டன் கிளாத்லலாம் போடணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பயிறு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரத்துலேயே நமக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும், தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போவே வந்து கொஞ்சம் முளைக்கட்டின மாதிரி தான் இருக்கும். இப்போது நம்ம ஒரு ஹாட் பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து போட்டுட்டு மூடி வச்சிடலாம். கிட்டத்தட்ட நீங்கள் 2 நாள் வந்து அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு நாளுக்கு அப்புறம் எடுத்து லைட்டாக ஷேக் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்ப அப்படியே வச்சிடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே முளை விட்டுரும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். செகண்ட் டேயில் இது வந்து பார்த்தீங்கன்னா 3வது நாள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்போது ஜிம்முக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இதை வந்து சாப்பிட்லாம். ஒரு நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கும். பச்சையாகவே சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது வேக வச்சு நம்ம சாலட் மாதிரி கூட கொடுக்கலாம். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி புலாவ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு 2 கப் பாசுமதி அரிசி எடுத்துக்கலாம், இல்லை ஜீரா ரைஸ் கூட எடுத்துக்கலாம். ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போதும் இதுக்கு ஊற வச்சு வச்சிடலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த ரைஸில் வேணாலும் இது பண்ணலாம். சோனா மசூரி ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட 3 கப் தண்ணி ஊற்றுறோம். 2 கப் அரிசினா 3 கப் தண்ணி பர்ஃபெக்டாக இருக்கும். ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், நெய் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராத்தி மொக்கு, பே லீஃப், சோம்பு. சோம்பு பிடிக்காதவங்க ஜீரகம் போட்டுக்கலாம், மிளகு போட்டுக்கலாம். ஸ்டார் அனீஸ் எல்லாம் அதில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய், வெங்காயம் இதை வந்து நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் இருந்தால் கூட உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ டெய்லி ஒரே ரைஸாக செய்கிறதுக்கு இது மாதிரி நம்ம ராஜ்மாவில் ஆரம்பித்து கொண்டக்கடலையில், அதுக்கப்புறம் முளைக்கட்டின பயிரில் எல்லாமே வந்து பண்ணி கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் வேகிறது கிடையாது. ரைஸோடு சேர்த்து ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். அதனால் சத்துக்கள்லாம் ரொம்ப போகாது. இப்போ இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம்.
அதையும் நம்ம நல்லா வதக்கணும். தேவைப்பட்ட இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி எல்லாமே வந்து கரகரப்பாக அரைச்சி தண்ணி இல்லாமல் அரைச்சி கூட நீங்கள் போடலாம் இதில். இதுக்கப்புறம் புதினா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 இலை போட்டுக்குங்க போதும். மொத்தமாக நம்ம 1/4 கப் புதினா போடுவோம். இப்போ வந்து கஸ்தூரி மேத்தி ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா ஸ்டைலில் கஸ்தூரி மேத்தி நிறைய ஆட் பண்ணுவாங்க. இப்போது தக்காளி ஒரு 2 தக்காளி ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணி போடுங்க. குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் அரைச்சி கூட போடலாம். தக்காளி விழுதாக கூட நீங்கள் போடலாம். அதாவது ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிடாத குழந்தைங்க, அதாவது முளைக்கட்டின பயிறு சாப்பிடாத குழந்தைங்க கண்டிப்பாக இப்படி செஞ்சு கொடுத்தா கொஞ்சமாவது சத்து அவங்களுக்கு போகும். நம்ம எப்படி சிக்கன் மட்டனுக்கு ஈக்குவலாக இருக்குது. இப்போது ஸ்பைசஸ் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், கொத்தமல்லி தூள், உப்பு, அதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ண ஜீரகத்தூள் அதை வந்து போட்டுட்டு நல்லா வதக்கணும். மசாலாவும் நல்லா அதில் வணங்கினா நல்லது. இதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் நான் போட்டிருக்கேன். தயிர் நீங்கள் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்கிப் பண்ணிடலாம். தயிர் கொஞ்சம் நல்ல ஒரு புளிப்பு தன்மையை கொடுக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும். இதெல்லாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம முளைக்கட்டின பயிறு போடுறோம். நான் கிட்டத்தட்ட 1 கப் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் அந்த மசாலாவோடு சேர்த்து வதக்கணும். அப்போ தான் அந்த மசாலாவெல்லாம் அந்த பயிரில் உள்ளே இறங்கும். இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான லெமன் ஜூஸ் கிட்டத்தட்ட அரை லெமன். ஃபஸ்ட்டு வந்து நான் இதுக்கு அரை லெமன் போடுறேன். பின்னாடி ரைஸுக்கு வந்து நான் ஒரு அரை லெமன் போடுவேன், அவ்வளோதான். ஸோ முளைக்கட்டின பயிறு பிடிக்கலன்னு நினைக்கிறவங்க சிக்கன் நீங்கள் போட்டுக்கலாம். சிக்கன், எக்கு, பன்னீர் எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போது நம்ம 2 கப் ரைஸை ஊற வச்சு வச்சுருந்தோம். அதை தண்ணியை வடிச்சிட்டு தான் நான் போடுறேன். அதுக்கப்புறம் தண்ணியை வந்து இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். ஸோ இதில் வந்து நான் தண்ணி ஊற்றுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா தேங்காய் பால் ஊற்றலாம். 3 கப் தேங்காய் பால் கூட நீங்கள் ஊற்றலாம். இல்லைன்னா பால் கூட ஊற்றலாம். நீங்கள் நல்லா ஒயிட்டாக இருக்கும். 3 கப்புக்கு மேலே ஊற்றுனீங்கன்னா குழஞ்சிடும். இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த பயிறு வேகிறதுக்கும் ரைஸ் வேகிறதுக்கும். இதை லைட்டாக கொதிக்கணும். கொதிச்சாதான் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பாலெல்லாம் ஊற்றும்போது தக்காளியை ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லைன்னா பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி போடலாம். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் கரம் மசாலா, லெமன், அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் பன்னீரை வறுத்து போடலாம். இல்லைனா ப்ரெட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு அதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் போடலாம். இப்போ புதினா போட்டிருக்கேன். நான் சொன்ன மாதிரி மொத்தமாக 1/4 கப். இதுலேயே வந்து உங்களுக்கு கொத்தமல்லி பிடிக்கும்னாலும் நீங்கள் கொத்தமல்லியை கொஞ்சம் தூவி விடலாம். முந்திரி, திராட்சை எல்லாமே நல்லாயிருக்கும்.
இப்போ மூடி ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் 2 விசில் விட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் ரைத்தா, அதுக்கு தயிர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் கருவேப்பிலை கூட நீங்கள் போட்டுக்கலாம், நல்லது தான். இதிலேயே கொஞ்சம் வெள்ளரிக்காயெலாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். தக்காளி வெள்ளரிக்காயெலாம் போட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு 3 விசிலுக்கு அப்புறமா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். ஸோ லஞ்ச் பாக்ஸில் நீங்கள் போட்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு சூடு இல்லாமல் போட்டு கொடுத்தா தான் வந்து அந்த ஸ்டீமெல்லாம் போகாமல் இருக்கும். அதாவது ஸ்டீம் வந்து பாக்ஸில் இருந்ததுன்னா சூடாக போட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ பாருங்கள், இதுக்கு வந்து நீங்கள் ரைத்தா கொடுத்துட்றீங்கன்னா நீங்கள் அந்த ரைத்தாவில் கொஞ்சம் சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா புளிக்காது ரொம்ப நேரம் இருந்தாலும். ஸோ இதில் வந்து குழந்தைகளுக்கு பூந்தி ரைத்தா இருந்தால் அதுவுமே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நான் ஏற்கனவே வந்து நிறையா புலாவ் ரெசிபிஸ் போட்டிருக்கேன். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் Uthami Kitchen. நல்ல ஹெல்த்தியான ரெசிபின்னு சொல்லலாம். முளைகட்டின பாசிப்பருப்பு சாப்பிடாத குழந்தைங்க எல்லாருமே இதை கண்டிப்பாக சாப்பிடுவாங்க லஞ்சுக்கு கொடுத்து விடும்போது. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெஜிடபிள் தொன்னை பிரியாணி. இதுவுமே கர்நாடகா ஸ்டைலில் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் 15 நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். சிம்பிளான கர்நாடகா ஸ்பெஷல் வெஜ் தொன்னை பிரியாணியும் அதுக்கப்புறம் முட்டையில் மசாலா ரோஸ்ட்டும் பண்ண போகிறோம். பர்ஃபெக்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதுக்கு 1 கப் ஜீரா ரைஸ் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க ஒரு 2-3 தடவை. இதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். இது ஒன் பாட்டில் தான் நம்ம பண்ண போகிறோம். ஜீரா ரைஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பாசுமதி ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வறுத்து அரைக்கிறதுக்கு வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய். வெங்காயத்தை ஒரு நிமிஷம் நல்லா வதக்குங்க. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புதினா, கொத்தமல்லி, வெந்தயக்கீரையோட லீவ்ஸ், அதாவது வெந்தயக்கீரை வந்து நம்ம போடுவோம். இது வந்து புதினா ஒரு கையளவு, வெந்தயக்கீரை ஒரு கையளவு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ஒரு க்ரீன் கலர் கொடுக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணணும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்குங்க. ஓவராக மிக்ஸ் பண்ணால் கலர் வந்து போயிடும், சத்தும் போயிடும். அதனால் வெந்தயக்கீரை இல்லைங்கிற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கசூரி மேத்தி போடலாம். ஆனால் கசூரி மேத்தியோ நீங்கள் வெந்தயக்கீரையோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, அப்புறம் நார்மல் பிரியாணி மாதிரி ஆகிடும். இதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் தொன்னே பிரியாணியோட பேஸ். நம்ம நார்மல் பிரியாணிக்கும் தொன்னே பிரியாணிக்கும் இதுதான் வித்தியாசம்.
இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நெய். இதுக்கப்புறமா சோம்பு, பட்டை, கிராம்பு, மராத்தி மொக்கு, பே லீவ்ஸ், ஏலக்காய், ஸ்டார் அனீஸ் எல்லாமே போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா ஓரளவுக்கு லைட் ப்ரௌனாக வரணும். அப்போ தான் அந்த பிரியாணி லஞ்சுக்கு கொடுத்துடும்போது கெட்டு போகாமல் இருக்கும். இதில் வந்து நான் ஸ்பைசஸ்லாம் மேஸ் எல்லாம் போட்டிருக்கேன், அதாவது ஜாதிக்காயோட பூ. இப்போ வந்து கசூரி மேத்தி போடுறோம், கிட்டத்தட்ட 1 டேபிள் ஸ்பூன். இதையும் போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தக்காளி ஒரு தக்காளிலேருந்து 2 தக்காளி போடலாம். ஃபைனாக சாப் பண்ணி போடலாம். குழந்தைகளுக்கு பிடிக்கலைங்கிற பட்சத்தில் இந்த தக்காளியை நீங்கள் அரைச்சி கூட ஊற்றலாம். இல்லை தக்காளி வேணாம், கீரையோடு நீங்கள் மிக்ஸ் பண்ண மாட்டிங்கன்னா தக்காளியை ஸ்கிப் பண்ணிடலாம். பட் ஒரு நல்ல புளிப்பு சுவையை கொடுக்கும். இதான் பிரியாணிக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் தக்காளி. இதுக்கப்புறமா கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கேப்சிகம் கூட நீங்கள் போடலாம் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா. அப்படி இல்லைன்னா பன்னீர் போடலாம், மஷ்ரூம் போடலாம். மஷ்ரூம் பிரியாணி அப்படிங்கிற பட்சத்தில் மஷ்ரூமை கடைசியில் வறுத்தும் போடலாம், இதோடையே சேர்த்துமே நீங்கள் போடலாம். பட்டன் மஷ்ரூம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் அரைச்சி வச்ச விழுது, வெந்தயக்கீரை, புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், அந்த விழுதும் நம்ம போடுறோம். நீங்கள் வந்து அரைக்கிறதுக்கும் வெங்காயம் போடணும், அதே சமயம் இந்த தாளிக்கிறதுக்கு வெங்காயம் போடணும். ஸோ நீங்கள் அரைச்சிட்டோன்னு சொல்லி இதில் வந்து போடாமல் மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கப்புறம் மசாலா, கொத்தமல்லி, ரோஸ்டட் கியூமின் பவுடர், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா இதெல்லாமே போட்டு உப்பும் போட்டு தயிர் போடுறோம். தயிருமே 2 டேபிள் ஸ்பூன் போடணும். அதையுமே நல்லா வதக்கணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல ஒரு க்ரீன் கலர் வரும். ஊற வச்ச ஜீரா ரைஸ் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு தண்ணி அப்படிங்கிற பட்சத்தில் குக்கர் அப்படின்னா 1.5 கப்லேருந்து 2 கப்புக்குள்ளே வெஜிடபிளும் வேகணும், ரைஸும் வேகணும். இதே ஓப்பனில் வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 2.5 கப் ஊற்றுனீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றுறோம். கிட்டத்தட்ட 1.5 கப் இருக்கும். 1 கப் அரிசிக்கு 1.5 கப். ஸோ 2 கப் அப்படின்னு நீங்கள் ஊற்றும்போதும் பர்ஃபெக்டாக தான் இருக்கும், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் மூடி கிட்டத்தட்ட 3 விசில் வைக்கணும். 3 விசில் அப்படிங்கிறது ஒரு விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கலாம். நீங்கள் இதில் வந்து ஃபைனலாக நெய் வந்து ஊற்றணும். நான் சொன்ன மாதிரி ஒரு விசில் ஹை ஃப்ளேம், அதுக்கப்புறமா 2 விசில் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது தம் மாதிரியும் பண்ணலாம். தோசைக்கல்ல கீழே 5 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது மேலே குக்கரை வச்சுட்டு கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஒரு விசில் வந்ததுக்கு அப்புறமா ஹை ஃப்ளேமில் நீங்கள் அப்படி பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போது எக்கை வந்து பாயில் பண்ண போகிறோம். மசாலா எக் ரோஸ்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 எக் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் உப்பு போட்டு நம்ம வேக வச்சிடலாம்.
ஆறுனதுக்கப்புறமா தோல் எடுத்துடலாம். இதை வந்து நீங்கள் 2-3 கட் பண்ணி கூட ரோஸ்ட் பண்ணலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்படியே கூட முழுசாக போட்டு கூட நம்ம வறுத்தெடுத்துடலாம். கிட்டத்தட்ட 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா, ரோஸ்டட் ஜீரகத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் அதை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிறிஸ்பியாக மசாலாலாம் ஒன்றா சேர்ந்து வர வரைக்கும் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் எக் நல்லாயிருக்கும். நீங்கள் மதியம் கொடுத்து வர்றதுக்கும் இது மாதிரி பண்ணும்போது ஃப்ளேவர் எல்லாம் நல்லா இறங்கி இருக்கும். குழந்தைகளுக்கு வெஜிடபிள் தொன்னை பிரியாணி கொடுக்கும்போது எக்கு கொடுத்தா ஒரு நல்ல காம்பினேஷன். இப்போ பாருங்கள், நம்ம அந்த 3 விசில் வந்ததுக்கப்புறம் ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மட்டன்லேருந்து ஆரம்பித்து சிக்கன், மஷ்ரூம் எல்லாமே ஒரு ஃபேமஸான ரெசிபி தான். இதில் வந்து நீங்கள் பன்னீர் காலிஃப்ளவர் போட்டு கூட பண்ணலாம். அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு நல்ல ப்ரோட்டீன் ரிச்சானதுன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ஒரு கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் பண்ணுற கடலை சாதம், கடலை பருப்பு சாதம்னு கூட சொல்லலாம். இதுக்கு கடலை பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா ஜீரக சம்பா ரைஸையும் நம்ம 1.5 கப் போட்டு நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் போதும். இதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கடுகு இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கணும். சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி இதையும் போட்டு நீங்கள் நல்லா வதக்கலாம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. ஸோ அதனால் நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒரு 2 தக்காளியை பொடி பொடியாக அரிஞ்சு நம்ம போடுறோம். இந்த ரெசிபி அப்படிங்கிறது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட், லன்ச்சு, டின்னர் எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். ஸோ கொங்கு நாட்டில் ஒரு ஃபேமஸாக இருக்கிற ஒரு ரெசிபி. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இல்லை வர மிளகாய், கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா வதக்கணும். இதுக்கப்புறமா மசாலா, சிம்பிளான மசாலா தான். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் உப்பு போட்டிருக்கோம். ஸோ பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஊற வச்ச கடலைப்பருப்பு இதையும் போட்டு நீங்கள் நல்லா வந்து வதக்கணும். இதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 1 கப் தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதை மூடி ஒரு 2-3 விசில் வைக்கணும். நான் வந்து 2 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 3லேருந்து 4 விசில் வரட்டும். ஏன்னா அது நல்லா ஓரளவுக்கு சாஃப்டாக வேகணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 90% வந்து ஃபுல்லாமே வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ரைஸ் எல்லாம் போட்டால் பர்ஃபெக்டாக வேகும். ஸோ இது வெந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். ஜீரக சம்பா ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி 1 கப் அப்படின்னா 1.5 கப் தண்ணி பர்ஃபெக்டாக இருக்கும். 1.5 கப் அப்படிங்கும்போது நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 கப் போடலாம், இல்லைன்னா 2.5 கப் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஸோ இது பாசுமதி அரிசிக்கு அப்படிங்கும்போது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இப்போது எக்ஸ்ட்ரா குழம்பு மிளகாய்த்தூள், அது கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. இந்த கடலைப்பருப்பு சாதத்துக்கு டேஸ்ட் அதுதான் கொடுக்கும். இதுக்கப்புறம் ஜீரக சம்பா அரிசி, இல்லை அப்படின்னா இதில் நார்மல் கொல்லம் ரைஸ், பொன்னி ரைஸ், எந்த ரைஸ் வேணாலும் நீங்கள் பண்ணலாம், இதுதான் கிடையாது. இப்போ மூடி கிட்டத்தட்ட ஒரு 4 விசில் திரும்ப வைக்கலாம். 3லேருந்து 4 விசில் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்ல தேங்காய் எண்ணெய் போட்டு சாப்பிடுவோம். அதுக்கப்புறமா பச்சை மிளகாய் வெங்காயத்தை புளியோடு சேர்த்து அரைச்சி செகண்டு. அதுக்கப்புறம் தயிர் ஊற்றியும் சாப்பிட்லாம், நெய் ஊற்றியும் சாப்பிட்லாம், எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா குழந்தைகளுக்கு வச்சுட்டு கூட கொஞ்சம் தயிர் வந்து கேரட்டோட தயிரெல்லாம் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இல்லை சிம்பிளாக அப்படியே கூட நம்ம கொடுத்து விடலாம். ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. நீங்கள் வந்து புளி தண்ணி கூட கரைச்சி ஊற்றிக்கலாம், கொஞ்சம் லெமனோ ஏதாவது ஒன்று. இதுக்கப்புறம் PAchai Thuvarai sadam ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு ரெசிபி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கர்நாடகா ஸ்டைலில் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட 2 கப் பாசுமதி அரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இதுக்கப்புறமா எண்ணெயும் நெய்யும் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அதுக்கப்புறமா வெங்காயம், ஒரு 2 வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டு லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம அதை வந்து வறுக்கணும். ஸோ வறுத்தா தான் பிரியாணி கெட்டு போகாது. ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். இதுக்கப்புறமா பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் போடணும். ஸோ நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு பொடி பொடியாக போடுறது பிடிக்கலன்னா நீங்கள் வந்து அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். ஸோ நல்லா வணக்கணும். ஸோ பச்சை துவரை அப்படிங்கிறது கர்நாடகாவில் சீசனில் கிடைக்கும். ஒரு நல்ல ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம். ப்ரோட்டீன் அதிகமாக உள்ள ஒரு ரெசிபி தான் பச்சை துவரை. அதோடு சேர்த்து மசாலா, அதாவது மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், ரோஸ்டட் கியூமின் பவுடர், அதுக்கப்புறம் கசூரி மேத்தி, ஸோ மிளகாய்த்தூள் எல்லாமே இதில் போட்டிருக்கோம். நல்லா வதங்கணும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதங்கினா போதும். அதனோட பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். இதுக்கப்புறமா இதுக்கு தேவையான தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம்.
கிட்டத்தட்ட 1 கப் தண்ணி ஊற்றலாம் முதல்ல. ஸோ இதிலேயே நீங்கள் வெஜிடபிள்ஸ் கூட போட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எல்லாம் கூட. ஸோ இதை மூடி கிட்டத்தட்ட ஒரு 3 விசில் வைக்கும்போது அந்த பச்சை துவரை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே வெந்துடும். இதுக்கப்புறம் ரைத்தாக்கு தயிர் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. உப்பு கொஞ்சம் போட்டுட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் விதை இல்லாமல் போட்டுங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கொஞ்சம் இஞ்சி கூட போட்டுக்கலாம். சீசனிங் வந்து நீங்கள் பண்ணுறதுனால பண்ணலாம். ஆயில் போட்டு கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளித்து போடலாலும் போடலாம். இதெல்லாம் ஆப்ஷனல். நான் கடைசியாக ரோஸ்ட் பண்ண ஜீரகத்தூளையும் மிளகுத்தூளையும் மிளகாய் தூளையும் போட்டுருவேன். ஸோ அப்படி போடும்போது நமக்கு ஜீரகத்தூளெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது கூட. இதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், இது ரெஸ்டாரண்ட்டில் கொடுக்குற மாதிரி. இதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த பச்சை துவரை நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். உப்பு, ஊற வச்ச பாசுமதி அரிசி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இருக்கக்கூடாது. அரிசி வந்து லைட்டாக தெரியணும், அந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு கொதி வந்தோடனே நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ புதினா, கொத்தமல்லி, கொஞ்சம் லெமன் ஜூஸ், அவ்வளோதான். ஸோ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். லெமன் ஜூஸ் எல்லாம் எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் வந்து அந்த ரைஸ் மத்தியானம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம லெமன் போடுறதுக்கான ரீசன் ஃப்ளேவருக்காகவும், இந்த ரைஸ் மத்தியானம் இருக்கும்போது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காகவும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம உப்பும் போட்டுடணும், டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு. ஸோ இதுக்கப்புறம் மூடி கிட்டத்தட்ட நம்ம ஒரு 3 விசில் வைப்போம். ஒரு விசில் ஹை ஃப்ளேம்லேயும் 2 விசில் லோ ஃப்ளேம்லேயும் வச்சிங்க அப்படின்னா நம்ம தம் பண்ணுற மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இல்லை ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் எடுத்து தோசை தவாவில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் தோசை தவாவை ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸ்டீம் போனதுக்கப்புறம் எடுங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக வந்துடும். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு யூனிக்கான ரெசிபின்னு சொல்லலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அதுலேயே 1000க்கு மேலே ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டையும் 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதனோட நான் லிங்க்கையுமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் உங்களுக்கு வந்து துவரக்காய் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீசனில் தான் கிடைக்கும். ஸோ சீசனில் கிடைக்கும்போது வாங்கி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி சீசனில் மொச்சக்கொட்டையும் கிடைக்கும். ஸோ அதுவுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.